சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என் துணையின் மனதில் ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியதான் வருகிறது. என் மனம் வேதனையில் இருக்கிறது. நான் என்ன குறை வைத்தேன்? நான் ஏன் என் துணையின் மனம் இப்படி மாற வேண்டும்? எனக்கு எதிரான காரியத்தை செய்ய அவருக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? என்னிடம் இல்லாத ஒன்று என்ன அந்த பெண்ணிடம் கண்டார்? என்னிடம் என்ன குறை இருக்கிறது சொல்லுங்கள் சாயப்பா என்று என்னிடம் கேட்டாயே, அன்று சொல்கிறேன் கேள். யாரும் பிறக்கும் போதே கெட்டவர்களாக பிறப்பதில்லை. இருக்கும் சூழல்தான் ஒருவரின் மனநிலை இங்கே மாற்றி வருகிறது. எப்படியும் மனக்கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் தன் நிலையை மறந்து விடாமல் எத்தனை வேதனையாக இருந்தாலும் அதை கடந்து வர முயற்சி செய்வார்களே ஒழிய தவறான காரியத்திற்கு செய்ய மாட்டார்கள். ஆனால் சிலரோ என்னவோ நடந்து விட்டது, எப்படியோ போகிறது, எப்படியோ வாழ்ந்து விடலாம் என்று கிடைக்கும் வாழ்க்கையும் பெற்றுக்கொண்டு இருக்கும் காலத்தை நாம் சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என்று தவறான பாதையில் இங்கே செல்லத்தான் செய்கிறார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது? உன்னிடம் என்ன குறை கண்டார்? உன் துணை உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது? ஏன் அவளிடம் நிறைய கண்டார்? உன் துணை உன்னிடம் இருக்கும் பாசத்தை அவள் மீது வைக்கும் காரணம் என்ன? உன் மீது எதற்காக வெறுப்பு வந்தது? நான் சொல்கிறேன் கேள். முழுவதுமாக எத்தனை கோபங்கள் வந்தாலும் ஆத்திரங்கள் வந்தாலும் அடக்கிக் கொள்ள வேண்டும். வார்த்தைகள் விடும்பொழுது அதை எண்ணிக்கையாக விட வேண்டும். கவனமாக வெளிவிட வேண்டும். ஒரு அடி அடித்தால் கூட அது மறந்து போய்விடும். சொல்லால் அடித்த காயம் அது எந்த காலத்திலும் மாறாது. அது அப்படியே தேங்கி நின்றுவிடும். உன் வாழ்க்கையும் சரியான பாதையில் சென்று கொண்டு தான் போய்கொண்டிருந்தது. நீ செய்த ஒரு பிழை என்ன தெரியுமா? மற்றவர்களின் சொல்லை நீ கேட்பது, மற்றவர்கள் சொல்வது உண்மை என்று கருதி உன் துணையிடம் நீ கேள்வி கேட்க தொடங்கினாய். அந்த கேள்விகள் அதிகமாகி உன் துணையின் மனதை காயப்படுத்தும் அளவு வார்த்தைகளை பேசி அந்த காயம் இப்பொழுது ஆறாத ரணமாக மாறிவிட்டது. நீ காட்டிய அன்பு போதவில்லை என் குழந்தையே, உன்னுடைய குணம் போதவில்லை என்று தான் நான் சொல்கின்றேன். புரியவில்லையா உனக்கு? உன்னிடம் இல்லாத ஒன்று அந்த பெண்ணிடம் என்ன தெரிந்தது தெரியுமா? அன்பு, பாசம், பரிவு, குணம். இதை கண்ட உன் துணை உன்னை வெறுக்க ஆரம்பித்து விட்டார். அதை நீ எப்பொழுது இழந்தாயோ அதை தேடத் தொடங்கினார். உன் துணை உன்னை வெறுத்து இப்பொழுது வெறுத்து ஒதுங்கி நிற்கிறார். நீ விட்டதை திரும்ப பெற வேண்டும் என்றால் நீ விட்ட குணத்தை திரும்ப பெற வேண்டும். உன் குணத்தை மாற்றினால் வாழ்க்கை செழிப்பாகும். திரும்ப உன் வாழ்க்கை உருவாகும். கவலைப்படாதே, நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.